வணக்கத்துக்குரிய பெரியோர்களே, நண்பர்களே, கழுகுமலை உயரம் என்று போற்றப்படுகின்ற அண்ணாச்சி திரு வைப்பு சோமசுந்தரம் அவர்களை பற்றி உங்களுடன் உரையாடுவதில் நான் உள்ளபடியே பெரிதும் மகிழ்கின்றேன். அண்ணாச்சி பள்ளி தலைமை ஆசிரியராக பணியாற்றி ஓய்வு பெற்றவர். கழுகுமலையிலே நீண்ட காலம் அவர் பணியாற்றியிருக்கின்றார். அவர் ஆசிரியர் பணியில் இருந்த பொழுது ஆசிரியர் சங்கத்திலேயும் மிகச் சிறப்பாக செயல்பட்டு இருக்கின்றார். தொலைவுணர்வு மிக்கவர். எந்த நேரத்திலும் எவருக்கும் உதவி என்று கேட்டு வருபவர்களுக்கு உடனடியாக செய்து கொடுக்கும் மனம் உள்ளவர். இன்று ஓய்வு பெற்ற பிறகு கூட அவர் தன் இல்லத்திலேயே ஓய்வூதியர் உதவி மையம் என்று அமைத்து கொண்டு அவரை தேடி வருபவர்களுக்கு வேண்டிய உதவிகளை செய்து வருகின்றார். பிறருக்கு உதவுகின்ற மனம் அவரிடம் மனம் வீசி கொண்டிருக்கின்றது. அவர் அவருடைய தந்தையாரும் கழுகுமலையிலே எல்லாராலும் போற்றப்பட்டவர். அவர் சுதந்திர போராட்ட தியாகி ஐயா வை பூசியாபுள்ள என்று சொல்வார்கள். அவரும் அந்த கழுகுமலையிலே மிகவும் பெருமை பெருமைக்குரிய மனிதராக வாழ்ந்திருக்கின்றார். அண்ணாச்சி வைப்பு சோமசுந்தரம் தொழிற்சங்க ஈடுபாடு மிகுந்தவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சிலே தமிழகத்திலே நடந்த ஆசிரியர் போராட்டம் மிகப்பெரிய எழுச்சி எழுச்சியான போராட்டம். அந்த போராட்டத்திலே தமிழ்நாடு முழுவதும் கிட்டத்தட்ட ஒரு லட்சம் ஆசிரியர்கள் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டார்கள். அப்படி அடைக்கப்பட்டவர்களில் வைப்பு சோமசுந்தரம் அண்ணாச்சியும் ஒருவர். கிட்டத்தட்ட இரண்டு மாதங்கள் தீபாவளி நேரம் அந்த சிறை சென்ற அனுபவம் அவருக்கு உண்டு. அவருடைய சிறப்புகள் சொல்லி முடியாதவை. இன்றளவுமே அவர் பல ப தமிழ் பணிகளிலே பொது பணிகளிலே ஈடுபட்டு வருகின்றார். அவருடைய அறிமுகமும் நட்பும் ஆசியும் ஆதரவும் கிடைத்ததற்கு நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றேன். வங்கி ஓய்வூதிய ஓய்வூதியர் ஓய்வூதிய உயர்வு சம்பந்தமான பிரச்சனைகள் எழுகின்ற பொழுது அது குறித்து நான் வங்கியில் உள்ள நமது நண்பர்களுக்கு பதிவுகள், தம் கருத்துக்களை பரிமாறிக்கொண்டிருந்த பொழுது அண்ணாச்சிக்கும் தவறாது தினமும் அந்த பதிவுகளை அனுப்புவேன். அவர் படித்துவிட்டு அதற்கு கருத்து சொல்வார். ஓய்வூதியர் ஓய்வூதியம் உயர்த்தப்பட வேண்டும் என்பதிலே அவர் எங்களையெல்லாம் விட அவர் மிகவும் உறுதியாகவும் அதில் உள்ள நியாயத்தினை உணர்ந்தவராகவும் அவர் அவர் இருக்கின்றார். ஆகவே இன்று ஓய்வுடைய ஊதிய பிரச்சனையின் பொழுது நான் அது சம்பந்தமாக பலரும் பிற ஓய்வூதிய சங்கத்தை சார்ந்தவர்களும் தங்களுடைய ஆதரவு குரலை தர வேண்டும், ஆதரிக்க வேண்டும் என்று வேண்டி கேட்டுக்கொண்ட பொழுது மனதிற்கு உற்சாகத்தை தரக்கூடியதாக அண்ணாச்சியிடமிருந்து அந்த ஆதரவு குரல் வெண்பா வடிவத்திலே வந்தது என்பதனை நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். ஆக அவருடைய இந்த பேராதரவுக்கு வங்கி ஓய்வூதியர் எழுச்சி இயக்கத்தின் சார்பாக நாங்கள் பெரிதும் கடமைப்பட்டிருக்கின்றோம். நன்றி, வணக்கம்.